போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான கிரிக்கெட் போட்டியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் ஐஆர்எஸ் அதிகாரிகளின் அணிகளுக்கு இடையே கிரிக்கெட் போட்டி தொடர் ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு சென்னை போரூரில் உள்ள ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்கியது. தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அத்துடன் டாஸ் போட்டும் பேட்டிங் செய்தும் அவர் கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்தார். பின்னர் போட்டியை கண்டு ரசித்த அவர் கடந்த ஆண்டு வெற்றி பெற்ற அணிக்கு கோப்பை வழங்கி சிறப்பித்தார். இந்த போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் ஐஆர்எஸ் அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த தொடரில் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பை வழங்கப்பட உள்ளது.
லாஸ்ட் டைம் பண்ணிட்டீங்க சார், ஒரு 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 பால் சார்.
எங்க பார்த்தாலும் அங்கதான் ஸ்டில் இருக்கு.
கால் பால் கிட்ட கிட்ட போயிடாத. இது ஓகேவா பாரு பிரேமு.
ஆ okay okay.
அந்த அண்ணா.